ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான பிஸ்னஸ் வீடியோ என்ன அப்படின்னா, நம்ம கிட்ட ரெகுலர் கஸ்டமர் இவங்க ஆயிட்டாங்க. இது வந்து ரெண்டாவது ஆர்டரு. நம்மளோட மொதல் வந்து டிஸ்கோ வயர்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட வந்து வாங்கியிருந்தாங்க. இப்போ வந்து நம்ம கிட்ட glass wires, metallic wires plus இந்த நாலு கிராம் பீட்ஸ், நூறு நூறு கிராம்ல வந்து நாலு கலர் பீட்ஸ் வந்து நம்ம கிட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. நம்மளோட வயர் வந்து புடிச்சு அவங்க வந்து பர்ச்சேஸ் பண்றாங்க பாருங்க. அப்பனா நம்ம குவாலிட்டி வந்து எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு பாருங்க. உங்களுக்கும் வேணும் அப்படின்னா நீங்க ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணி நீங்க என்கொயரி பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம கிட்ட வந்து கொரியர் சார்ஜும் வந்து கம்மியா இருக்கும். அதனாலதான் மோஸ்ட்லி வந்து நம்ம கிட்ட எல்லாருமே அதிகமா வந்து எப்பயுமே வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. வயர் குவாலிட்டியும் நல்லா இருக்கும் பாருங்க. கிளாஸ் வயர்ஸ் எவ்வளோ ஷைனிங்கா டிரான்ஸ்பரண்டா இருக்குன்னு பாருங்க. இதுவும் கிளாஸ் வயரு, இதுவும் கிளாஸ் வயரு, இதெல்லாம் வந்து Metalic wire. உங்களுக்கு வேணும்னா வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. Thank you friends.